Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூஜை அறையில் நம்ம வத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ இதெல்லாம் வச்சு நம்ம வழிபடுறோம். அதற்கான தாத்பரியம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் நம்ம வந்து தெய்வத்துக்கு நிறைய பிரசாதங்கள் செஞ்சு வழிபடுறோம். ஒருவேளை நம்மளால் செய்ய முடியலன்னா தினம்தோறும் நம்ம சாஸ்திரத்தில் செய்யக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கக்கூடியது வத்தலை பாக்கு, குறைஞ்சபட்சம் வத்தலை பாக்கு வாழைப்பழமாச்சும் வச்சு வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் இதுக்கு இருக்கா அப்படின்றத எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம பார்க்கலாம். இறை தேடுற நம்ம இந்த இறைவனும் Bhairava view seven eight six மூலியமாக இணைந்து தேடுவோம் வாங்க. இப்போ வத்தலைப்பாக்கு அப்படின்னா எந்த நேரத்தில் நம்ம வந்து வத்தலைப்பாக்கு வச்சு வந்து சொல் வைப்போம்னு பார்த்தா, ஒரு முக்கியமானவங்களை வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா வத்தலைப்பாக்கு வச்சு வந்து நம்ம அழைக்கிறோம். அப்போ ஒரு சிலவங்களை வந்து கூப்பிடுவாங்க, வரல வரமாட்டாங்க. அவங்க கிட்ட நம்ம வந்து ஒரு வார்த்தையில பேச்சு வழக்கில் சொல்லக்கூடியது, உன்னை வத்தலைப்பாக்கு வச்சு வழ அழைச்சாதான் நீ வருவியா அப்படின்ற ஸ்கூட்டரையும் நம்ம வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வத்தலை பாக்க வச்சு எந்த இடத்துல கூப்பிட்டாலும் யாரா இருந்தாலும் வந்துருவாங்க. நம்மளுடைய எதிரிகளாக இருந்தாலும் இவங்க வந்து நமக்கு வத்தலை பாக்கு வச்சு அழைச்சிருக்காங்க, கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு நம்ம போய் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? நமக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி வத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டா நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நம்ம போவோம். அதை மாதிரி தான் இப்போ நம்ம வீட்டில் வச்சு வழிபடக்கூடிய கோவில்களுக்கு நம்ம வந்து எடுத்துட்டு போய் பிரசாதம் வச்சு வந்து படைக்கக்கூடிய வழிபாடுகளில் இந்த வத்தலைப்பாக்கு வச்சு வழிபடுறது அப்படின்றத சிறந்த பலன்களை கொடுக்கும். வத்தலைப்பாக்கு வச்சு நம்ம கோயிலுக்கு போய் அந்த இறைவனை கூப்பிட்டா நம்ம கூடயே வந்துருவாங்க அப்படின்றது இருக்கு. பொதுவாகவே இந்த வத்தலைப்பாக்கு வச்சு அழைக்கிறது குலதெய்வத்துக்கு செய்யும் பொழுது ரொம்ப பலன்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இஷ்ட தெய்வத்துக்கும் செய்யலாம். அடுத்தது நம்ம எந்தெந்த கோவிலுக்கு போறோமோ அந்தந்த கோவிலில் வத்தலைப்பாக்கு வச்சு உன்னை கூப்பிடுறேன், என் கூடயே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம்னா கண்டிப்பாக அந்த இறைவன் நம்ம கூடயே வந்து நம்ம வீட்டில் குடியேறுவாங்க அப்படின்றது தான் அதற்கான தாத்பரியம். இப்போ நம்ம வீட்டில் வந்து வத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வந்து தினம்தோறும் நம்ம பூஜை அறையில இருக்க வேண்டிய பொருள். அடுத்தது தண்ணி. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் நம்ம வீட்டில் வச்சிருந்தா அந்த இடத்துல குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் தெய்வங்கள் வந்து நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வருவாங்க அப்படின்றதும் இருக்கு. நம் நிறைய மந்திரங்கள் நிறைய பூஜைகள் பண்றோம். இது எல்லாமே வந்து இந்த தெய்வத்தை நம்ம கூட வந்து வரவழைக்கிறது. இந்த வத்தலைப்பாக்கு அப்படின்றது மங்களகரமான பொருட்கள் பல விஷயம் இருக்கு. அதுல வந்து இந்த வத்தலைப்பாக்கும் ஒண்ணு. இந்த பொருளை நம்ம வீட்டில் வச்சு வந்து வழிபடும் பொழுது நமக்கு நம்ம அந்த இறைவனை வந்து நம்ம வந்து வசியம் பண்றதுக்கு சமமான இதாக வந்து கருதப்படுது. இப்போ மகாலட்சுமி அப்படின்னு எடுத்துக்கிட்டா மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடிய பொருட்கள் பல இருக்கு. அந்த பொருள்ல இந்த வத்தலை பாக்குக்கும் முக்கியமான இடம் இருக்கு. இந்த வத்தலை பாக்கு வச்சு வந்து பூஜை அறையில வழிபடும் பொழுது நமக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் கணவன் மனைவி இடையே வந்து ஒற்றுமை மேலோங்கும் அப்படின்னு சொல்லிட்டும் இருக்கு. மகாலட்சுமி தாயார் இந்த வத்தலை பாக்குல வாசம் செய்யறதாக நம்ம வந்து குறிக்கப்பட்டிருக்கு நம்மளுடைய சாஸ்திரத்துல.
நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் வெத்தலை பாக்கை மட்டும் எடுத்துகிட்டு போய் வச்சு அந்த இறைவனை வந்து கூப்பிட்டு பாருங்கள், உங்கள் பின்னாடியே வந்துருவாங்க. இந்த வெற்றிலை அப்படின்றது வெற்றியை குறிக்கக்கூடியதுக்கான அடையாளமாக நமக்கு கருதப்படுது. இந்த வெற்றிலையுடைய நுனியில சரஸ்வதி தேவியும் மத்தியில பார்வதி தேவியும் காம்பு பகுதியில மூதேவியும் வந்து குடியிருக்கிறதாக சாஸ்திரம் இருக்கு. அதனால தான் காம்பை நம்ம கிள்ளிட்டு நம்மளுடைய பூஜை அறையில இந்த வெத்தலையை வச்சு நம்ம வழிபாடு பண்றோம். எல்லா பொருட்களுக்கும் ஒரு ஒரு தாத்பரியம் இருக்கு. இப்போ மகாலட்சுமி தாயார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தாமரை பூ கொண்டு வழிபாடு பண்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா வில்வத்துக்கு மகத்துவம் அதிகம். அதே மாதிரி பெருமாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா துளசி. இந்த மாதிரி இந்த வெற்றிலை அப்படின்றது எல்லா தெய்வத்துக்கும் பொதுவான விஷயம். அதனால இந்த வெற்றிலையை வச்சு வழிபாடு பண்றது நமக்கு எல்லா தெய்வத்தையும் வந்து வசியம் பண்ணக்கூடிய விஷயமாக இந்த வெற்றிலைக்கு வந்து முக்கியத்துவம் அதிகமாக இருக்கு. அதே போல இந்த வெற்றிலையை அன்றைய தினம் வந்து கணவன் மனைவி இருவரும் வந்து சாப்பிடணும் அப்படின்றதும் இருக்கு. காஞ்சி போக விடக்கூடாது அப்படின்றதும் இருக்கு. அதனால தான் அன்னன்னைக்கு வெத்தலை பாக்கு வச்சு படைச்சிட்டு அந்த வெத்தலையை வந்து முன்ன காலத்துல வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து அவங்களுடைய ஒற்றுமையை பலப்படுத்துச்சு அப்படின்றதும், அதுல வந்து கால்சியம் அதிகமாக இருக்கு. அதனால சுண்ணாம்பும் வந்து சேர்த்து சாப்பிட பழக்கத்தையும் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வச்சிருந்தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.